நேத்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு மூணாவது தரத்துல இருக்கிற ஒரு பேச்சாளர் ஒரு மேடையில என்னை பத்தி ரொம்ப அவதூறமாக, கேவலமாக, தரக்குறையாக பேசியிருக்கிறார். ஒரு மூணாவது தரத்துல இருக்கிற ஒரு பேச்சாளர் தானே அடிக்கடி இந்த மாதிரி பொம்பளைங்க விஷயத்துல கேவலமா பேசுறதும், வாய்க்கு வந்தபடி பேசுறதும், ஏற்கனவே கட்சியிலேருந்து சஸ்பெண்ட் ஆகி மறுபடியும் கெஞ்சி கூத்தாடி கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு பொது மேடையில என்னை பத்தி பேசியிருக்கிறார். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒருத்தர் என்னை பத்தி தரைகுறையாக பேசினதுனால அப்புறம் ஒரு மகளிர் ஆணையத்துல நான் உறுப்பினரே கிடையாது. அந்த அந்த நேரத்துல என்சிடபிள்யூல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி அவர் டெல்லி வரைக்கும் போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு எனக்கு எழுதி மன்னிப்பு கேட்டாரு. இனிமே அப்படி பேச மாட்டேன், எந்த பொம்பளைங்க பத்தி எந்த பெண்ணை பத்தி இப்படி அவதூறமாக பேச மாட்டேன்னு எழுதி கொடுத்தாரு. இப்போ இவர் இப்படி பேசினதுனால இதுவும் வந்து போனா போதும் விட்டுறலாம், ஏன்னா திராவிட மாடல் இதுதானே, பெண்கள் அசிங்கப்படுத்துறதோ பெண் பெண்களை பத்தி கேவலமா பேசுறது, இழிவாக பேசுறது, இதுதான் திராவிட மாடல், புது திராவிட மாடல் இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இது பத்தி பேச வேண்டாம் நான் நினைச்சேன். ஆனா ஒரு மகளிர் ஆணையத்துடைய உறுப்பினராக, தேசத்தோட உறுப்பினராக நான் இருக்கும்போது என்னை பத்தி இவ்வளோ கேவலமாக பேசும்போது இது நான் வந்து போனா போதும் விட்டுட்டா நம்ம நாட்டுல இருக்கிறது மற்ற பெண்களை நினைச்சு பாருங்க. நம்ம நாட்டுல எங்கே ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த கம்ப்ளைண்ட் எங்களுக்கு வரும், எனக்கு வரும். அந்த கம்ப்ளைண்ட் பார்த்துட்டு நீங்களும் பார்த்துருப்பீங்க, சமீபத்துல டிஜிபியும் ஏடிஜிபியும் பார்த்துட்டு இருக்கிறது கம்ப்ளைண்ட்ஸ் என்ன அது ஆச்சு அதை பத்தி கேட்கறதுக்காக நான் போயிருந்தேன். இவ்வளோ நாங்க வந்து பெண்கள் பாதுகாக்க பெண்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்க வேலை செய்யும் போது என்னை பத்தி ஒருத்தர் இவ்வளோ அவதூறமாக பேசும்போது அது வந்து தெரியாத மாதிரி போனா போதும் நான் விட்டுட்டா அது வந்து பொது பெண்களுக்கு நீங்களே உங்களுக்காக சண்டை போடலைன்னா எங்களுக்காக நீங்க எப்படி உங்களால நிக்க முடியும், சண்டை போட முடியும்னா ஒரு சந்தேகம் வரும். ஒரு பெண்ணு பத்தி இவ்வளோ தரைகுறையாக இழிவாக பேசுறதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது, யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. யார் இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆம்பளைங்களுக்கு வந்து உரிமை கொடுத்தா பெண்களை வந்து அவ்வளோ அவதூறமாக பேசுறதுக்கு பர்த் ரைட் நினைச்சிட்டு இருக்காங்க. பிறந்ததுல இருந்து நான் ஆம்பளை, அதனால தான் நான் பெண்கள் பத்தி வந்து தவறாக பேசுவேன்னா இவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? இன்னைக்கு நான் இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்கறது காரணம் வந்து kushboo தனிப்பட்ட முறையில ஒருத்தர் தாக்கி இருக்காங்கிறதுக்காக இல்லையே, நம்ம நாட்டுல இருக்கிற அத்தனை பெண்களுக்காக நான் இன்னைக்கு உட்காந்து பேசுறேன். kushbooக்கு இது கதினா ரோட்ல போற ஒரு பொது பெண்ணுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்க நினைச்சு பாருங்க, அவங்க எவ்வளவு ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு உதாரணமா இருக்கணும். இன்னைக்கு kushboo நிக்க பேசுறான்னா நிச்சயமாக நாளைக்கு எங்களால பேச முடியும், எங்களுக்கு அந்த தைரியம் வரணும்னா. எந்த ஆம்பளைக்கும் எந்த தகுதி கிடையாது ஒரு பெண் பத்தி இழிவாக பேசுறதுக்கு. ஒரு பொலிட்டிக்கல் ரீதியாக நீங்க வந்து உங்களுக்கு ஐடியாலஜி ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்பு தெரிய வைக்கணும்னா நீங்க அதுக்கு பதில் கொடுங்க. நான் ஒரு பாஜக உறுப்பினராக நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டா உங்களால முடிஞ்சா அதுக்கு பதில் கொடுங்க. ஆனா உங்க உங்ககிட்ட அதுக்கு பதில் இல்ல, அது எல்லாரும் அந்த பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றோம்னா அதுல எல்லாரையும் பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. எங்கே செந்தில் பாலாஜி நம்மளை பத்தி போட்டு கொடுத்துருவாரோ, அதனாலதான் இப்படி வந்து வேற வழி இல்லைன்னா பெண்களை தாக்குறது. நீ யாரு பெண்களை பத்தி இழிவாக பேசுறதுக்கு? இதே மனிதர் வந்து இவ்வளவு பே- கேவலமா பேசும்போது உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளை பொம்பளைங்க நினைச்சு பாருங்க. உன்ன மாதிரி ஒரு ஆம்பளை வச்சுட்டு கேவலமான தரைக்குறையா மூணாவது தரத்துல இருக்கிற ஒரு ஆம்பளை வீட்டுல இருக்கும்போது அந்த வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க உங்க பெத்த தாய், உங்க மனைவி, உங்க மகள், உங்க பேர பேத்திங்க இருக்கிறத எல்லாரும் வந்து நினைச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஆம்பளையோட நீங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாடல். எனக்கு சந்தேகம் வருது, இந்த மாதிரி பேச்சாளர் இவங்களை வந்து தீனி போட்டு வளர்க்குறாங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin அவர்களும் மேற்கொண்டு சொல்றீங்க. எல்லாரும் கதவுக்கு பின்னாடி இந்த மாதிரி பேச்சு பார்த்துட்டு உட்கார்ந்து சிரிச்சிட்டு ரசிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் தீனி போட்டுதை வளர்க்குறாங்க. அதனாலதான் இவங்களுக்கு இவ்வளவு பேசுறதுக்கு தைரியம் வருது. நாளைக்கு உங்க குடும்பத்துல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல யாராவது இப்படி பேசட்டும், எங்க உங்களை பார்த்துட்டு பேசட்டும், வந்துருவாங்க வாசல்ல கழு தூக்கி வீசுறதுக்கு, கோஷம் போடுறதுக்கு, எங்க இருந்தாலும் புடவை புடிச்சு இழுக்கிறதுக்கு. பார்த்திருக்கேன், நடந்திருக்கு, அனுபவப்பட்டிருக்கேன். அதனாலதான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் இதோட நிறுத்தணும். என்னை பத்தி மட்டும் இல்லை, எந்த ஒரு பெண்கள் பத்தி தவறாக அவதூறமாக பேசினா, ஒரு மகளிர் ஆணையரோட உறுப்பினராக யார் எங்க பேசினாலும் நான் ஆக்ஷன் எடுப்பேன். இன்னொன்னு, நான் நேராவே இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு நான் சொல்றேன், உங்க பதில் தான், உங்களுடைய வார்த்தைகள் தான். குஷ்புவை சிண்டி பார்க்காதீங்க, திருப்பி அடிச்சா தாங்க மாட்டீங்க. குஷ்புவை சிண்டி பார்க்காதீங்க. என்னை பத்தி எல்லாருக்கும் தெரியும். kushboo தானே, போனா போதும், இன்னைக்கு பேசுவா நாளைக்கு மறந்துடுவா. kushboo மறக்க மாட்டான், மன்னிச்சிருவா. ஆனா மறக்கிற புத்தி குஷ்புக்கு கிடையாது. ஸ்டாலின் அவர்களை, உங்க கட்சியில அத்தனை பேரும், திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற அத்தனை பேர்கிட்ட நான் சொல்றேன், குஷ்புவை சிண்டி பார்க்காதீங்க. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் குறிப்பாக நான் சொல்லணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த மெசேஜ், இந்த தகவல் நேராக போகும். அவர் கண்ணு பார்த்து பேசக்கூடிய தைரியம் எனக்கு இருக்கு. உங்க கட்சியில சேரும்போது உங்க தந்தை முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய kalaignar அவர்கள் என்கிட்ட சொன்ன விஷயம், மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு, அது எப்பவுமே பாத்துக்குங்க. உங்க கட்சியிலேருந்து இன்னைக்கு பொம்பளைங்க பார்த்துட்டு இவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் அவர்களே, நீங்க அதை ரசிச்சிட்டு இருக்கீங்க. உங்க கட்சியில இருக்கிற அத்தனை பேர் உட்கார்ந்து ரசிச்சிட்டு இருக்காங்க. இதோட நிறுத்துங்க. இதுக்கப்புறம் kushboo பதில் கொடுத்தா உங்களால தாங்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், குஷ்புவை சிண்டி பார்க்காதீங்க. அடிக்கிற தைரியம் எனக்கு இருக்கு. உங்க மாதிரி பின்னாடி பத்து பேர் வரமாட்டாங்க. நான் வருத்தி போதும் உங்களுக்கு. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
டைரக்டா போக போறீங்க மேடம் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண?
லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இவங்க பெரிய ஆளு கிடையாது. திமுக காரங்க தைரியம் இருந்தா கட்சியில இருந்து நீக்க சொல்லுங்க, மறுபடியும் தீனி போட்டு வளர்க்க வேண்டாம்னு சொல்லுங்க. ஏன்னா mkstalin அவர்கள் மேற்கொண்டு இந்த மாதிரி பேச்சாளர்கள் பார்த்துட்டு ரசிக்கிறாங்க. கதவுக்கு பின்னாடி நான் சொன்ன மாதிரி கதவுக்கு பின்னாடி இதே நியூஸ் பார்த்துட்டு ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. சோ இதெல்லாம் நிறுத்த சொல்லுங்க. உங்க கட்சியில இருந்து இந்த ஆளை வந்து நிறுத்தினாங்களே, சஸ்பெண்ட் பண்ணாங்கல்ல, அப்புறம் மூணு மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்து கட்சியில சேர்த்துட்டீங்க. ஏன்? ஏன்னா இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ரசிக்கிறாங்க, இருக்கட்டும், பத்து பேர் இந்த மாதிரி நம்ம தீனி போட்டு வளர்க்கட்டும். ஏன்னா பொம்பளைங்க பத்தி பதில் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு எதுவுமே இல்லை. இன்னைக்கு செந்தில் பாலாஜி பத்தி பேசுனதுனால இவ்வளவு இருக்குல்ல. இன்னைக்கு ஒருத்தர் கேவலமா பேசுனதால உங்களை எல்லாரும் கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்கேன் பாருங்க. செந்தில் பாலாஜில இருந்து திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி தீனி போட்டு வளர்க்குறாங்க.
முதல்வர் நேரடியாக சந்திக்க போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்
முதல்வர் வந்து நேரடியாக சந்திக்கணும்னா எனக்கு வந்து முதல்வருங்கிறது முறையில, என் மாநிலத்தோட முதல்வருங்கிறது முறையில அவருக்கு எல்லா மரியாதை கொடுப்பேன். ஆனா என்னை சிண்டி பார்த்தாருன்னா முதல்வருக்கே தெரியும் திருப்பி பதில் அடிச்சா எப்படி இருக்கும். சிண்டி பார்க்காதீங்கன்னா முதல்வருக்கு எச்சரிக்கையாக நான் சொல்றேன்.
லீகல் ஆக்ஷன்
என்சிடபிள்யூல இருந்து ஆக்ஷன் எடுக்கிறோம். எனக்கு இங்க வர்றதுக்கு முன்னாடி என்சிடபிள்யூல இருந்து போன் வந்துச்சு. சூமோட்டோ எடுக்கிறோம் நாங்க, சூமோட்டோ எடுக்கிறோம். என்சிடபிள்யூ மூலமாக சூமோட்டோ எடுக்கிறோம்.
லோக்கல் காவல்துறை ஏதாவது கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி ஏதாவது பண்ண
என்சிடபிள்யூல வரட்டும், அதுக்கப்புறம் எங்க அடிக்கணும்னா வலிக்கும், அங்க அடிப்போம்.
மேடம், நேற்று ஒரு பாஜக பொதுக்கூட்டத்தில் ராதாரவி மேடையில் ரொம்ப
யார் இருந்தாலும் எனக்கு நல்லாவே தெரியும் இந்த கேள்வி வரும். யார் இருந்தாலும் இந்த இடத்துல உங்க முன்னாடி உட்காரும் போது எந்த கட்சி இருந்தாலும் சரி, எந்த ஆம்பளை இருந்தாலும் சரி, எந்த பொம்பளை பத்தி கேவலமாக பேசுறதுக்கு அவங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நாங்க உரிமை கொடுக்கல, பெத்த தகப்பனுக்கு உரிமை கொடுக்கல, கட்டின புருஷனுக்கு உரிமை கொடுக்கலன்னா பொது ரோட்ல போயிட்டு இருக்க எந்த ஆம்பளைக்கு ஒரு பொம்பளை பார்த்துட்டு அசிங்கமா பேசுறதுக்கு உரிமை கிடையாது.
பாஜகவை
உன் வீட்டுல இருக்க ஆம்பளை
ராதாரவி ஏன் இன்னும் கட்சியிலேருந்து நீக்காம இருக்காங்க?
நீங்க கட்சியில கேளுங்க. இந்த இடத்துல நான் கட்சி ரீதியாக பேசல, இந்த இடத்துல ஒரு பொம்பளையாக நான் சொல்றேன். எங்க அது கட்சி ரீதியாக சொன்னேன்னா நானு கட்சி ரீதியாக பேசல, ஒரு பெண்ணாக சொல்றேன். எந்த ஆம்பளைக்கு ஒரு பெண்ணை பத்தி பார்த்தா அவதூறமாக கேவலமாக பேசுறதுக்கு உரிமை கிடையாது. அந்த நேரத்துல நாலு பேர் கை தட்டுவாங்க, சிரிப்பாங்க, அதுக்காக நீங்க அசிங்கமா பேசுவீங்க. ஆனா எங்கேயுமே பொம்பளைங்க வந்து உங்களை பார்த்து அசிங்கமா பேசுறதுல என்ன நாகரிகம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். எங்க தாய் வளர்ப்பு கேவலப்படுத்த நாங்க யாருமே விரும்பல. யார் ஒரு பொம்பளை பத்தி அசிங்கமா பேசுனாங்களோ உங்க தாயோட வளர்ப்பு நீங்க அசிங்கப்படுத்துறீங்க, அதுதான் நான் சொல்லுவேன். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தாய் தந்தை எல்லாமே kalaignar. இப்படி மூணாவது தரமாக பேச்சு இருக்கும் போது நீங்க அந்த அந்த மாதிரி ஒரு தலைவர் கலைஞருங்கிற ஒரு தலைவர் இருக்காரு, அவரை அசிங்கப்படுத்துறீங்க. அது தெரியாம இவங்க ரசிச்சிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு.
ஒரு பெண் வந்து அரசியல் இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குன்னு பாக்குறேன்.
பிரச்சனை எங்கேயுமே கிடையாது. இந்த மாதிரி நாலு ஆம்பளைங்க உட்காந்துட்டு பெண்கள் வந்து முன்னாடி முன்னாடி வந்துடக்கூடாது, நமக்கு எதிராக பேசக்கூடாது பாக்குறாங்க பாருங்க. இன்னைக்கு வந்து முதலமைச்சர் நேரடியாக பார்த்துட்டு எச்சரிக்கை கொடுக்குற பாருங்க. நாளைக்கு என் வாசல் வந்து பத்து பேர் கல் தூக்கி வீசினாலும் எனக்கு தெரியும், எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. இதே திமுக இருந்து என் வீட்டு வாசல்ல வந்து கல் தூக்கி வீசினாங்கன்னா அதை நான் அனுபவப்பட்டிருக்கேன், எனக்கு அது பெரிய விஷயமே கிடையாது. வரட்டும், எப்படி சந்திக்கணும்னு நான் பாத்துக்கிறேன்.
இது பொதுவாக அரசியல் இருக்கும்போது நீங்க திமுக இருந்திருக்கீங்க, பாஜக இருக்கீங்க, இரண்டு பக்கமுமே பெண்கள் இழிவா பேசக்கூடிய நிலை இருக்கு.
எல்லா கட்சியில இருக்குங்க, அதுதான் சொல்றேன். இந்த கட்சி ரீதியாக பார்க்காதீங்க. எந்த கட்சியில பேசினாங்க அந்த கட்சியில பேசலையா உடனே வந்து எடுத்து போடாதீங்க. கேக்கு எல்லா ஆம்பளைங்க கிட்ட நான் கேட்கிற கேள்வி ஒண்ணுதான், உங்களுக்கு பெண்களை இழிவாக பேசுறதுக்கு யார் உரிமை கொடுத்தா? அது மட்டும் தான் நான் கேட்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி கேவலமா பேசும்போது நீங்க வந்து அந்த பெண் ஒரு வீட்டின் மகாலட்சுமி, குத்து விளக்கு ஏத்துறதுக்கு வந்தவன் நீங்க பாக்குறது இல்ல, ஒரு தாய் நான் பாக்குறது இல்ல, மகள்கள் இருக்காங்க நான் பாக்குறது இல்ல, ஒரு மனைவி நான் பாக்குறது இல்ல, மகள் நான் பாக்குறது இல்ல, மருமகள் நான் பாக்குறது இல்ல, மனைவி நான் பாக்குறது இல்ல, எதுவுமே பாக்குறது இல்ல. ஏன் ஒரு பெண்ணா இவ்வளவு இவ்வளவு வாங்க போயிட்டா உங்களுக்கு யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவாங்கன்னா, நான் இன்னைக்கு உட்கார்ந்து பேசுறது எனக்காக பேசல, நானு நான் வந்து ஒவ்வொரு பெண்காக பேசுறேன். யாருக்குமே ஒரு பெண் பார்த்து இழிவாக பேசுறதுக்கு தைரியம் வரக்கூடாது. வந்தா திருப்பி அடிப்போம். அது இங்கே உட்கார்ந்துட்டு எல்லா பெண்களுக்கும் நான் சொல்றேன், நீங்க யாருக்கும் பயப்பட வேண்டாம். நாங்க இருக்கோம், உங்களுக்கு பிரச்சனைனா நாங்க இருக்கோம், நான் இருக்கேன், உட்கார்ந்து அடிப்பேன். அடிக்கிற தைரியம் எனக்கு இருக்கு, சண்டை போடுற தைரியம் இருக்கு. யார் நம்பி நான் தமிழ்நாட்டுக்கு வரல, என் திறமை மட்டும் நம்பி வந்திருக்கேன். நான் என் திறமை நம்பி மட்டும் வளர்ந்து இந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கேன். நான் என்னை சிண்டி பார்க்க வேண்டாம். எந்த பெண் பத்தி இதுக்கப்புறம் யாராவது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு பெண் இழிவாக பேசுனீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். அது மட்டும் தான் உறுதி.
மேடம், இந்த மாநில தலைவர் இந்த விவகாரத்துல என்ன சொல்லியிருக்காரு உங்களுக்கு? இந்த விவகாரம் சம்பந்தம்
சூமோட்டோ நாங்க எடுக்க போறோம். இப்போ வரும்போதுதான் போன் வந்தது, சூமோட்டோ எடுக்க போறோம்.
மாநில தலைவர் என்ன சொல்றாரு? இது இது சம்பந்தமா உங்களுக்கு உங்ககிட்ட என்ன சொல்றாரு?
நாங்க நேரா என்சிடபிள்யூல மாநில தலைவர் எங்கிட்ட பேசினாரு, என் பக்கமா இருக்கோம், உங்க பக்கமா நாங்க இருக்கோம், நீங்க என்ன ஆக்ஷன் வேணாலும் எடுங்கன்னு மாநில தலைவர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது கட்சி ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பாஜக உறுப்பினர் பத்தி கேவலமாக பேசியிருக்காங்கிறது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு பெண்ணு பத்தி அசிங்கமா பேசியிருக்கிறாரு. எவ்வளவு கேவலமான வார்த்தைகள் பயன்படுத்திருக்காரு மேடையில. யார் உரிமை கொடுத்தது? உங்க வீட்டுல இருக்கிற அம்மா பத்தி இவ்வளவு கேவலமா பேசுவீங்களா? இதே அவங்க பாஷையில, அந்த பாஷை தான் அவங்களுக்கு புரியும்னா அந்த பாஷையில என்னால கேள்வி கேட்க முடியும். ஆனா அந்த பாஷையில அவங்களுக்கு புரியுற பாஷையில நான் கேள்வி கேட்டேன்னா என் அம்மாவை நான் அசிங்கப்படுத்த மாதிரி இருக்கும். என் அம்மாவை அசிங்கப்படுத்த நான் விரும்பல, என்னுடைய வளர்ப்பு நான் வந்து அசிங்கப்படுத்த விரும்பல. அவ்வளவுதான் நான் சொல்வேன்.
மேம், இவருக்கு கிடைக்க போற தண்டனை அப்படிங்கிறது வெறும் மன்னிப்பு தான். கடந்த முறையே நம்ம வந்து மன்னிப்பு கேட்டா விட்டுட்டோம்.
வேற இடம் இருந்தா செருப்பால் அடிச்சிருப்பேன்.
மீண்டும்
செருப்பால் அடிக்கிற தைரியம் எனக்கு இருக்கு, பல பேர் வாங்கியிருக்காங்க. செருப்பால் அடிக்கிற தைரியம் இருக்கு. ஆனா அவ்வளவு கீழ்த்தனமான ஒரு ஆம்பளை பார்த்து நான் செருப்பால் அடிக்க விரும்பல. ஏன்னா என் செருப்பை நான் அழுக்கு பண்ண மாதிரி ஆயிடும்.
இந்த சட்ட ரீதியா இவங்களுக்கு வந்து சிறை தண்டனை,
சட்ட ரீதியாக என்சிடபிள்யூல இருந்து என்ன ஐபிசி ஃபைவ் not நைன்க்கு படி நீங்க பாத்தீங்கன்னா எல்லா செக்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஒரு பெண் பத்தி தவறாக பேசினா அவங்களுக்கு ஒரு ஒரு ஆண்டு தண்டனை இருக்கு. அதுக்கு மேலேயும் நாங்க வந்து கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கலைன்னா அவங்களுக்கு நீடிக்கிறதுக்கு எல்லா வாய்ப்பு இருக்கு.
இந்த தண்டனை பெற அளவுக்கு வந்து நீங்க வந்து முயற்சி எடுப்பீங்களா?
முயற்சி எடுப்பேன் நிச்சயமாக.
ஏன்னா சாதிக் பாஷா
இந்த மாதிரி ஆம்பளைங்க முட்டிக்கு முட்டி தட்டினாதான் புத்தி வரும். முட்டிக்கு முட்டி தட்டினாதான் புத்தி வரும். இல்லைன்னா புத்தி அது வரைக்கும் புத்தி வராது.
இது இப்போ நீங்க வழக்கு எதுவும் இங்க நம்ம மாநிலத்துல காவல்துறையில வழக்கு எதுவும் கொடுக்கப்படும்?
கண்டிப்பாக கொடுப்பேன். கண்டிப்பா என்சிடபிள்யூல வரோம், என்னை கூப்பிடுவாங்க, கண்டிப்பாக கொடுப்பேன். என்னங்க,
ஏன் தானா முன் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்றதுங்கிற ஒரு கேள்வி எழுப்புது.
சூமோட்டோ எடுக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து சில கேசஸ் சூமோட்டோ எடுக்க முடியும். நீங்க வந்து ஒரு சூமோட்டோ எடுக்கும் போது அந்த கம்ப்ளைண்ட் நாங்க கொடுக்கும் போது சில நேரத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தயங்குவாங்க, மூணு வரமாட்டாங்க. ஸோ எல்லா கம்ப்ளைண்ட்ஸும் எங்களால் எடுத்துக்க முடியாது. கம்ப்ளைண்ட் வரும்போது தான் நாங்க எடுப்போம். ஆனா சூமோட்டோ எடுக்கும்போது சில நேரத்துல பாதிக்கப்பட்டு வந்து பின் வாங்கிடுறாங்க. பின் வாங்கும் போது எங்களால என்ன பண்ண முடியும்?
குறிப்பா இந்த டெல்லி போராட்டத்துல உட்கார்ந்துருக்கும் போது அந்த பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பா தேசிய மாநாடு
தெரியாது
அது வந்து சுப்ரீம் கோர்ட் இருக்கு.
தலையிடவே இல்லை அப்படின்ற, இல்ல அவங்க சொல்லும்போது ஏன் தலையிடவே இல்லை, அது தொடர்பா ஏன் ஆதரவு அளிக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புது.
சுப்ரீம் கோர்ட்ல இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட்ல இருக்கும்போது எங்களால தலையிட முடியாது. சுப்ரீம் கோர்ட்ல இருக்கும்போது எங்களால தடை தடையிட முடியாது. அதுதான் நான் எல்லார்கிட்ட சொல்றது. முதல்ல என்சிடபிள்யூ உடைய ரூல்ஸ் படி என்ன செய்யணும் அது மட்டும் கேளுங்க. ரூல்ஸ் பார்க்காம நீங்க வந்து உடனே ஏன் ஆக்ஷன் எடுக்கலைன்னா வரும். ரூல்ஸ் என்ன இருக்கும் முதல்ல தயவு செஞ்சு அதை படிச்சுட்டு அப்புறம் கேள்வி கேளுங்க.
மேடம், குறிப்பா பாஜகல பல பேச்சாளர் இருக்காங்க, பல பெண் நிர்வாகிகள் இருக்காங்க. உங்களை கார்னர் பண்ண என்ன காரணம்?
யாரு
உங்களை கார்னர் பண்ணி இவர் பேச என்ன காரணம்?
கேள்வி கேட்டா பதில் சொல்றதுக்கு வக்கில்ல பாருங்க. இந்த மாதிரி தரங்கட்டு மனுஷங்களுக்கு கேள்வி கேட்டாக்கா அது கேள்விக்கு பதில் கொடுக்கறதுக்கு வக்கில்ல, பதில் கொடுக்க முடியாது. ஏன்னா உண்மைதான் பேசியிருக்கோம். அதனாலதான் இந்த மாதிரி தரக்குறையா பேசுறது. அதுதான் சொல்றேன், kushboo போனா போதும்னா இருக்கிறாங்க. எங்க அடிக்கணும் அப்ப அடிச்சாதான் இவங்களுக்கு புத்தி வரும். அதான் சொல்றேன். இது வந்து முதலமைச்சர் அவங்களுக்கு தீனி போட்டு வளர்க்கிற கட்சி இது. kalaignar இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. இதுதான் ஸ்டாலின் அடிப்படையில இருக்கிறது புது திராவிட மாடல் அவங்களுக்கு. இது புது திராவிட மாடல்ல இந்த மாதிரி தீனி போட்டு பெண்களை பத்தி இழிவாக கேவலமாக பேசக்கூடிய ஆளுங்க காசு கொடுத்து தீனி போட்டு வளர்க்குறாங்க. இதுதான் நான் முதலமைச்சர் பார்த்து கேள்வி கேட்கிறேன். உங்க கட்சியில இருக்கிறவங்க யாராவது இல்ல வேற கட்சியில இருக்கிறவங்க யாராவது வந்து உங்க குடும்பத்துல இருக்கிற ஒரு பெண்ணை பத்தி இப்படி அவதூறமா பேசினா நீங்க சும்மா இருப்பீங்களான்னு கேக்குறேன்.
உங்களுக்கு இந்த விஷயம் எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்திருக்கு மேடம்?
bjp பார்க்க bjp ஏதாவது யாருக்கா சந்திச்சு கம்ப்ளைண்ட் ஏதாவது?
கம்ப்ளைண்ட் என்ன கொடுக்கணும் அதை நாளைக்கு கொடுத்துருவேன் நான்.
மேடம், இந்த பேச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது இந்த ரெண்டு நாளா?
இந்த பா இந்த பாதிப்பை வந்து உங்க முன்னாடி உட்கார்ந்து நான் பேசிட்டு இருக்கேன். யாராவது இது வரைக்கும் தமிழகத்துல நான் தமிழ்நாட்டுக்கு வந்து முப்பத்தி ஏழு வருஷம் ஆகுது. இத்தனை வருஷத்துல யாராவது இவ்வளவு கோபமாக இவ்வளவு அப்செட்டாக நான் பேசுறது யாராவது பார்த்திருக்கீங்களா? நீங்க எல்லாரும் என்ன இவ்வளவு வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு kushboo இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கானா இதுக்கப்புறம் kushboo சும்மா இருக்க மாட்டானா அர்த்தம். இனிமே செண்டி பாருங்க என்ன. அப்ப எங்க அடிக்கணும்னு எனக்கு தெரியும், நேராவே அடிப்பேன். யார் அதான் சொல்றேன், யாரை நம்பி நான் வரல, என்னை செண்டி பார்க்க வேண்டாம் தான் நான் சொல்றேன். என்ன செண்டி, எனக்கு ஒரு பெண்ணுக்கு இருக்கிற தைரியம் உலகத்துல வேற யாருக்குமே கிடையாது. அது ஒரு பெண்ணா என்னை செண்டி பார்க்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல வரேன்.
ஏற்கனவே கனிமொழி அவர்கள் இந்த மாதிரி விவகாரத்துல வருத்தம் தெரிவித்தாங்க.
அது அப்போ. ஆனா அதுக்கப்புறம் மறுபடியும் இவர் பேசுறாருல, அப்போ வருத்தம் தெரிய வச்சாங்க. யாராவது தெருக்கு வந்தாங்களா? இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து யாராவது மன்னிப்பு கேட்டாங்களா? யாருமே பண்ணல. முரசொலியில எங்கேயாவது ரெண்டு வரி எங்கேயாவது கார்னர்ல குஷ்புக்கு மன்னிப்பு தெரிய வைக்கிறோம், என் கட்சி சார்பாக ஒருத்தர் அப்படி அவதூறமா பேசியிருக்காங்கன்னு சொன்னாங்களா? இல்ல முதலமைச்சர் வந்து யாராவது இனிமே பேச வேண்டாம்னு ஒரு வார்த்தை விட்டாரா? இத உடனே இந்த கட்சியில இது பேசலையா, அந்த கட்சியில பேசலையா? நான் கேள்வி கேட்கறது ஒண்ணுதான், ஒரு பெண்ணை பார்த்து அவதூறமாக கேவலமாக இழிவாக பேசுறதுக்கு யார் உங்களுக்கு உரிமை கொடுத்தா நான் கேட்கிறேன்.
மேடம், shivaji krishna moorthy பேசியதற்கு முதலமைச்சர் அவர் அந்த மாதிரி பேச சொல்லியிருப்பார்னு நீங்க நினைக்கிறீங்க? அவருக்கு என்ன தேவை இருக்கும்? அவர் பேச சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி
யாரு நீங்க உட்கார்ந்து பேப்ப நீங்க வந்து திணி போடுறீங்களே, போய் பேசு, திணி போடுறீங்களே, அவனை சஸ்பெண்ட் பண்ணுவேன், ஏன் மறுபடியும் ஏத்துனீங்க, ஏன் கட்சியில சேர்த்தீங்க அவனை?
shivaji krishna moorthy பேசுனதுக்கு முதலமைச்சர் எப்படி பொறுப்பாக முடியும் தான் நம்ம கேட்கிறோம்.
யார் முதலமைச்சர் பொறுப்பு இருக்காருன்னு நான் சொல்லல, தீனி போட்ட வளர்க்குறீங்க தான் நான் சொல்றேன். முதலமைச்சர் போய் நீ போய் இப்படி பேசுனா சொல்லிருப்பாருன்னு நான் சொல்லல. ஆனா உங்க கட்சியில ஒருத்தன் பேசும்போது வந்து திட்டுறீங்களா? இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக யாராவது எங்கிட்ட பேசுறீங்களா? இல்ல எங்கேயாவது உங்க முரசொலியில எங்கேயாவது மன்னிப்பு கேட்கறீங்களா? எதுவுமே இல்ல. அதான் சொன்னேன், kalaignar இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, இப்போ ஸ்டாலின் அடிப்படையில இருக்கிறது புது திராவிட கழகத்துக்கு வித்தியாசம் பாருங்க. இதுதான் புதுசா திராவிடன் மாடல், திராவிடன் மாடல் ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இதுதான் திராவிட மாடல். என்னே இவ்வளவு இழிவாக பேசும்போது பொது பெண்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து பூங்கதைக்கு என்ன நடந்தது யாராலையும் மறக்க முடியாது, சரிங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்க உங்க கட்சி சார்பாக உங்க கட்சி பெண் அமைச்சருக்கு எந்த கதி இருந்தது யாராலையும் மறக்கல மறக்க முடியாது.
இறுதியாக ஒரு கேள்வி. ரெண்டு நாள் முன்னாடி டிஜிபியை பார்த்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. திருவண்ணாமலையில வந்து ஒரு ராணுவ வீரர் மனைவியை வந்து தாக்கப்பட்ட தொடர்பாக. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு திட்டமிட்ட செயல் தான் அது. அந்த ராணுவ வீரரோட ஆடியோ ஒரு வெளியே வந்திருக்கு. அவர் வந்து திட்டமிட்ட ச- அதாவது பிரச்சனைகள் ஏற்படுத்த முயற்சி முயற்சித்த மாதிரி ஒரு ஆடியோ வெளியாகி அவரோட நண்பர் கூட அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதை பத்தி ஏதாவது தகவல் வந்திருக்கா?
கண்டிப்பா தகவல் வந்திருக்கு. நேத்து வந்து நான் வந்து ஸ்டேட் கமிஷன் ஆஃப் உமன் போய் பார்த்திருக்கேன். குமாரி விஜயகுமார் அவர்களே நேத்து போய் சந்திச்சிருக்கேன். இந்த விஷயமா நான் பேசியிருக்கேன். நிச்சயமாக நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கணும், தப்பு எந்த பக்கம் இருக்கு அந்த நடவடிக்கை எடுங்கன்னு நான் இங்க இல்ல சொல்லல. ஆனா ஒரு பெண் தாக்கப்பட்டிருக்கு, அதுல யாராலும் மறக்க முடியாது. அவளுக்கு அடிபட்டிருக்கு, அவ மார்பிளே வயிற்றுல இருக்கிற அடி மார்க் வந்து காமிச்சிருக்கா, சரிங்களா? இது என்ன ஆக்ஷன் எடுக்கணும் நாங்க எடுப்போம். போலீஸ்காரங்க அவங்க முறையில நீங்க வந்து ரீதியாக என்ன ஆக்ஷன் எடுக்கணும், யார் மேல தப்பு இருக்கு தவறு இருக்கு அந்த ஆக்ஷன் நீங்க எடுங்க. யாருமே வேண்டாம் சொல்லல. ஆனா ஒரு பெண்ணுக்கு பிரச்சனைனா நான் நிப்பேன், நான் நிப்பேன். குடும்ப பிரச்சனைனா ஒரு பெண் மேல அடிக்கிறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸ் கிடையாது. அவளை வயிற்றுல உதைக்கிறதுக்கும் மார்பிள உதைக்கிறதுக்கும் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, சரிங்களா? பெண்களை வந்து இழிவாக பேசுறதும், பெண்களை வந்து பார்த்து ஒரு ஆப்ஜெக்டிஃபை பண்றதும், இல்ல பெண் வந்து என்னுடைய ப்ராப்பர்ட்டி நான் எப்படி வேணாலும் ட்ரீட் பண்ணுவேன் அப்படி பண்ண வேண்டாம். உன் வீட்டு பெண்ணை நீ எப்படி பாத்துக்கணும்னு ஆசைப்படுறியோ அதே மாதிரி குடும்பத்துல மட்டும் இல்ல வெளியில இருக்கிற எல்லா பெண்களும் அப்படி பாக்குறத ஆரம்பிக்கணும். இது யாரால கேள்வி கேட்க முடியாதுன்னா கேள்வி நான் கேட்பேன்.
மேம், ஒரு ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பத்தி நீங்க பேசுறீங்க.
கட்சி பேசிட்டா எல்லாம் இதே ஒரு மற்ற கட்சியில பேசும்போது நீங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இந்த இடத்துல சொல்றீங்க.
நான் மறுபடியும் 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 உங்க எல்லார்கிட்டையும் கேட்கிறேன், கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு யோசிச்சு கேள்வி கேளுங்க. நான் இங்க உட்கார்ந்து பேசுறது வந்து கட்சி ரீதியாக உட்கார்ல. எந்த இடம் இருந்தாலும் பெண்களை வந்து தெளி கேவலமா படுத்தி பேசுனீங்கன்னா நான் ஆக்ஷன் எடுப்பேன், நிச்சயமாக போவேன். எனக்கு வருது இவங்க அப்படி பேசலையா, உங்க கட்சியில இப்படி பேசலையா, காங்கிரஸ்ல இப்படி பேசலையா, இந்த கட்சியில இப்படி பேசலையானா எல்லாருக்கும் சொல்றேன், பெண்களை கேவலமாக பேசுறது நிறுத்துங்க. இன்னைக்கு நான் ஏந்திரிச்சு கொந்தளிச்சு போய் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன், சவால் விடுறேன். நேராவே முதலமைச்சர் பார்த்து சவாலை விடுற அளவுக்கு தைரியம் எனக்கு இருக்கு. நிறைய பெண்களுக்கு அந்த தைரியம் இருக்காது. ஆனா அவங்களுக்காக பேசுறதுக்கு நான் இங்க இருக்கேன். தயவு செஞ்சு you don't have to tolerate. யார் எதை சொன்னாலும் நீங்க வந்து அமைதியா போகணும்னா அவசியமே கிடையாது, சரிங்களா? சாதிக்கிறதுக்கு நீங்க எந்த தொழில், இது அரசியல் மட்டும் இல்ல, எந்த தொழில் இருந்தாலும் சாதிக்கிறதுக்கு நீங்க வந்திருக்கீங்க. உங்க சாதனை தான் உங்களை பத்தி பேசணும்னா, ஒருத்தன் இப்படி கேவலமா பேசினானா போனா போதும்னா விட்டதுனாலதான் இப்படி நடக்குது. வலியோட உட்கார்ந்துட்டு இருக்கேன் நான். இன்னைக்கு இங்க உட்கார்ந்து பேசலைன்னா என் மகளுக்கு நான் என்ன வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்க முடியும் சொல்லுங்க. நாளைக்கு என் மகள்கள் என்னை பார்த்து சொல்லுவாங்க, உங்களை பத்தி ஒருத்தன் தே- மேடையில இவ்வளவு கேவலமா பேசும்போது நீங்க பேசாம இருந்தீங்க அம்மா, ஏன் இருந்தீங்க? நாளைக்கு அவங்கள பார்த்துட்டு யாராவது கேவலமா பேசுனாங்கன்னா அவங்களுக்கு தைரியம் வராது திருப்பி பதில் கொடுக்கறதுக்கு. இன்னைக்கு நான் இங்க உட்கார்ந்து பேசுறேன்னா என் மகள்களுக்காக பேசுறேன், இருக்கிற பெண்களுக்காக பேசுறேன், என் அம்மாக்காக பேசுறேன். ஏன்னா என் அம்மா என்னை வந்து பாலை மட்டும் இல்ல தைரியம் ஊத்தி வளர்த்தாங்க. உனக்காக நீ போராடணும், எந்த ஆம்பளை நம்பி இருக்காத, உனக்காக நீ போராடணும், உனக்கு அநியாயம் நடந்தா நீ கேள்வி கேட்கணும். என் அம்மா என்னை சொல்லி வளர்த்தாங்க. இதே நான் என் பசங்க கிட்ட சொல்ல விரும்பல. kushboo மட்டும் சிண்டி பார்க்க வேண்டாம்.
மேம், இந்த மாதிரி ஸ்பீச் யூடியூப்ல போடுறாங்களா மேம்? அவங்க மேல என்ன?
ஸ்பீ- அது பத்தி நீங்க என்ன கவலைப்படுறீங்க? யூடியூப்ல போடுறாங்கன்னா அவனுக்கு வந்து காசு சம்பாதிக்கிறான், அவன் போடுவான். நான் நான் பேசுறவங்களுக்கு புத்தி எங்க போச்சு? ஒரு தாய்க்கு பிறந்தவன் தானே அவன். அவ்வளவுதானே? Thank you.